இந்திய வரலாற்றில் யாருக்கும் வழங்காத இறுதி தீர்ப்பு தற்பொழுது செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டிருப்பதாக செய்திகளை நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இரவோடு இரவாக கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது வரை ஒன்பது மாதங்களை கடந்துவிட்டது. இன்னும் புழல் சிறையில் தான் அடைக்கப்பட்டிருக்கிறார். நாற்பத்தி இரண்டாவது முறையாக நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்படுகிறது. காரணம், இன்று வரை அவர் உண்மைகளை கூறாமல் இருப்பதும் அவரது சகோதரர் அசோக்குமார் அவர்கள் சரணடையாமல் இருப்பதும் தான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. சரி, நாற்பத்தி இரண்டு முறை நீதிமன்ற காவல், நீதிமன்றம் எதற்காக இன்னும் பொறுமையாக இருக்கிறது? இறுதி தீர்ப்பை வழங்கி செந்தில் பாலாஜி அவர்களை சிறையில் தள்ளலாம் என்று பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி குற்றவாளியா நிரபராதியா என்ற ஆதாரங்கள் அனைத்தும் இன்னும் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. செந்தில் பாலாஜியின் தரப்பிலிருந்து செந்தில் பாலாஜி நிரபராதிதான் என்றும் அவர்களும் இன்னும் அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. ஆகையால் தான் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறார். கடைசி வாய்ப்பாக நீதிபதி அல்லி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை உண்மைகளை கூறி அவர் சரணடைந்தால் மட்டும்தான் அவருக்கான ஜாமீனோ அல்லது குறைந்தபட்ச தண்டனையோ வழங்க முடியும் என்றும், அமலாக்கத்துறை அதிகாரிகள் அனைத்து ஆவணங்களையும் திரட்டி செந்தில் பாலாஜிக்கு எதிராக வாக்குமூலம் கொடுக்கப்பட்டால் உண்மையில் நீதிமன்றம் மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் வரலாற்று இதற்கு முன் யாருக்கும் வழங்காத இறுதி தீர்ப்பாக அமையும் என்றும் செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பார் என்றும், கடந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு இத்தனை ஆண்டுகள் நீடித்து சிறையில் இருக்கக்கூடிய வகையில் செந்தில் பாலாஜி அவர்கள்தான் முதலாவதாக இருப்பார் என்ற செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு முன்பாக திமுகவிற்கு எதிராக வாக்குமூலமோ அல்லது உண்மைகளை அப்படியே வாக்குமூலம் கொடுத்தால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனையும் ஜாமீனும் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்தே தகவல்களை வெளியாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் செந்தில் பாலாஜி மௌனமாக இருப்பதால் அடுத்த ஹியரிங்கில் நிச்சயமாக வரலாற்றில் யாருக்கும் வழங்காத தீர்ப்பு வழங்கப்படும் என்று செய்திகள் வெளியாகி இருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களையும், நீதிபதி அல்லி அவர்கள் பதினேழு ஆண்டுகள் செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு வழங்குவது சரியா என்றால் லைக் மட்டும் பண்ணுங்க.